Hello guys, இன்னைக்கு நம்ம வந்து JBL-ஓட Flip 6 அப்படிங்கிற மாடலு நம்மள்கிட்ட வந்திருக்குது. இதான் ஆன் ஆஃப் பட்டனு. ஒன் டேப் பண்ணிங்கன்னா ஆன் ஆயிரும். அண்ட் இது வந்து பேரிங் பட்டனை சிமுலேட் பண்ணுறதுக்கு. இது வந்து battery level indicator, USB-C type port ஒன்று இருக்குது. பட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா play pause, previous and next and previous button long press பண்ணும்போது plus and minus for volume up and down. இது வந்து இன்னொரு JBL இருந்துச்சுன்னா அதோட கனெக்ட் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஆப் சப்போர்ட்டும் இருக்குது. ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி JBLனு ஒரு மெட்டாலிக் லோகோ ஒன்று இருக்குது. பாட்டமில் வந்து உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் ஒரு ஸ்டாப்பர், அதாவது உருண்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டாப்பர் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நம்ம இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். நான் காப்பிரைட் ஃப்ரீ சாங் போட்டு காமிக்கிறேன். சவுண்டு செம இதுவாக இருக்குங்க. ஸ்பீக்கரோட சைஸு ஒரு ஃபோன் அளவு தான், அவ்வளோதான் சைஸு. ஆனால் சவுண்டு செம loud.
What's left? The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go.